கமல் சார் கடல் சார்ந்த ஒரு ஒரு நீளம், நீளம், அகலம், விஸ்தீரம், அழகு, ஆழம், இது எல்லாமே வந்து கடலுக்கு என்ன உண்டோ அது எல்லாமே கமலுக்கும் உண்டு. கமல் சாருக்கு பிறந்தநாள் வாழ்த்து நான் எப்படி சொல்கிறது? சினிமா பிறந்ததுக்கான ஒரு பெரிய சரித்திரம் ஒன்று இருக்கும். ஆனால் கமல் சார் பிறந்ததே சினிமாவில் ஒரு சரித்திரத்தை எழுதுறதுக்காக தான். எனக்கு தெரிஞ்ச சினிமா அறிமுகமானது வந்து கமல் சார்கிட்ட இருந்து தான். வாய்ப்பு கிடைச்சப்பெல்லாம் நான் அவரை புகழ்ந்து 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 வாயே புண்ணாயிரம் அளவுக்கு நான் அவ்வளோ புகழ்ந்துட்டேன். பட் இன்னும் தீரலை, இன்னும் நிறைய இருக்குது. அவருடைய பிறந்த நாளுக்கு, பிறந்த நாளில் மட்டுமல்ல, பிறக்கும் ஒவ்வொரு நாளிலும் சிறக்க என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். வெற்றியோடு இருக்கிறவன் மட்டும் வீரன் இல்லை, தோல்வியை கண்டு கொஞ்சம் கூட துவளாத ஒருவன் சிறந்த வீரன் நான் பார்ப்பேன். அந்த வகையில் கமல் சார் வந்து அவர் எந்த பணியை எடுத்துக்கிட்டாலும் சினிமாவில் வந்து அவ்வளவு முயற்சிகள், அவ்வளோ எக்ஸ்பெரிமெண்டல் விஷயம், சில தோல்விகள், பல தோல்விகள், துவளவே மாட்டார். அது அரசியலாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் எடுத்த ஸ்டெப்லேருந்து பின்வாங்காமல் சின்சியராக அந்த கடமையை மட்டுமே செய்கிற ஒரு சிறந்த கலைஞன். எனக்கு அவரை தெரியுங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். எனக்கு அவர் மேலே இருக்க காதலுங்கிறது நீ ஒரு வாயின படத்தில் நான் சொல்லுவேன், இணையிறதல்ல காதல், பிரிந்தே இருந்தாலும் அது காதல் தான். நான் எழுதியிருக்கேன், பார்த்தல், பேசுதல், அணைத்தல், சுவைத்தல், நீக்கியும் நினைத்தல், நீடித்தல் காதல். அப்படி எங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு நாங்கள் இன்னும் இணையவே இல்லை சினிமாவில். அதுவும் ஒரு வகையான காதல் தான். இணையும் போது எவ்வளோ சந்தோஷமோ அவ்வளவும் நினைக்கும் போதும் சந்தோஷம்தான். அந்த வகையில் என்றைக்குமே நான் அவரை வந்து பாராட்டிக்கிட்டே இருப்பேன், வாழ்த்திக்கிட்டே இருப்பேன். Happy birthday Kamal sir.
Tamil சினிமாவின் உச்ச நடிகரான உலகநாயகன் கமலஹாசன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பன்முக திறமைகளை கொண்ட பிரபல நடிகரான பார்த்திபன் அவர்கள் கமலஹாசன் அவர்கள் குறித்தும் அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தும் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். குறிப்பாக அதில் அவர் கடலுக்கு எந்த அளவுக்கு ஆழமும் நீளமும் அழகும் எப்படி கடலுக்கு உண்டோ அதே போல் கமலஹாசன் அவர்களுக்கும் உண்டு. பொதுவாக சினிமா பிறப்பதற்கு ஒரு சரித்திரம் இருக்கும், ஆனால் கமல் சார் பிறந்ததே சினிமாவில் ஒரு சரித்திரம் படைப்பதற்குத்தான் என்றும், எனக்கு கமல் சாரா புகழ்ற வாய்ப்பு கிடைக்கிற அப்பெல்லாம் அவரை புகழ்ந்து புகழ்ந்து வாயே புண்ணா போச்சு அப்படின்னு பார்த்திபனுக்கே உரித்த பாணியில் பேசியுள்ளார். அதே போல் வெற்றி மட்டுமே காண்பதல்ல வீரன், தோல்வியையும் கண்டு துவளாதவன் தான் வீரன். அந்த அடிப்படையில் கமலஹாசன் அரசியல் மற்றும் நடிப்பு எந்த துறையிலும் ஒரு வீரனாக இருந்து வருகிறார். நீ வருவாயனா படத்தில் நான் சொன்ன மாதிரி இணைவது மட்டும் காதல் அல்ல, பிரிந்தே வாழ்ந்தாலும் அது காதல் தான் என குறிப்பிட்டுள்ளார். அதுபோல் சினிமாவில் இதுவரை நானும் கமல் சாரும் இணைந்து பணியாற்றியது இல்லை என்றும் கமலஹாசன் அவர்களுக்கு ஒரு சிறிய கவிதையும் பார்த்திபன் அவர்கள் இந்த வீடியோவில் குறிப்பிட்டு பேசியதும் குறிப்பிடத்தக்கது.